வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. சித்தி விநாயகம் ஜோதிட நிலையம். குரு பெயர்ச்சி மகர ராசி அன்பர்களுக்கானது. வரும் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பகல் ஒரு மணிக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேஷ ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த ஓராண்டு காலத்தில் ரிஷப ராசியில் இருக்கும் குரு பகவான் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தர இருக்கிறார் என்பதை இந்த பதிவின் மூலம் காணலாம். குரு ஒரு முழு சுபக்கிரகம். அவர் ராசிக்கு ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடங்களில் கோச்சார ரீதியாக சஞ்சாரம் செய்யும் பொழுது குருபலம் வந்துவிட்டது என்று பொருள் கொள்ள வேண்டும். அந்த காலகட்டங்களில் மிக நல்ல சுபகாரியங்களை நடத்துவதற்கு ஏற்ற காலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறது. திருமணம் நடைபெறாதவர்களுக்கெல்லாம் திருமணம், குருபலம் வரும் காலத்தை நோக்கி காளையர்களும் கன்னியர்களும் காத்து கொண்டிருக்கும் காலம். அப்படிப்பட்ட குரு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குரு பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். பனிரெண்டுக்கும் மூன்றுக்கும் உடையவன் மகர ராசிக்கு ஐந்தில் திரிகோணஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மிகவும் சிறப்பான குரு பெயர்ச்சி மகர ராசி அன்பர்களுக்கு. நினைத்த காரியங்களெல்லாம் நிறை நிறைவேறக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வருடத்தில் வருட கோச்சார கிரகங்கள் அற்புதமான நிலையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பணபரஸ்தானம். இந்த ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் தன்னுடைய சொந்த ஆட்சி வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். தனாதிபதி தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது சிறப்பான பலன்களை மகர ராசி அன்பர்களுக்கு தரும் என்பதில் எந்த அளவிலும் மாற்று கருத்து இல்லை.
அதே நேரம் மூன்றாம் இடத்தில் ராகு முயற்சி ஸ்தானத்தை வெற்றிகரமாக செயல்படுத்துவார். மூணு ஆறு பதினொன்னில் இருக்கும் ராகு சிறப்பான பலன்களை தரக்கூடியவராக இருப்பார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் கேதுவுக்கு குருவின் பார்வை கிடைக்கிறது. ஆன்மீக பயணங்கள், ஆராய்ச்சி கல்வி, மருத்துவ கல்வி, ஆன்மீக வழிபாடு, நீண்ட தூர பயணம், வெளிநாட்டு பயணம் போன்றவைகளெல்லாம் மகர ராசி அன்பர்களுக்கு ஜெயம்தான். தனாதிபதி தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை குரு பகவான் பார்வையிடுவது அற்புதமான அமைப்பு. ஆக தனஸ்தானத்தின் மூலம் பொருள் போட்டு முதலீடு செய்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்காக இருக்கட்டும் அல்லது பணியில் இருப்பவர்களாக இருக்கட்டும், லாபஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைப்பது பொருளாதார மேன்மையை பல மடங்கு மேம்படுத்தி தரக்கூடிய அமைப்பை தரும். அதே நேரம் மூத்த சகோதரரால் லாபம் கிடைக்கும். இரண்டாம் திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு இரண்டாம் திருமணம் கைகூடி வரும். ஆன்மீக பயணங்கள் சித்தி தரும். தந்தையாரால் நன்மை, பாக்கியங்கள் வந்து சேருதல், இப்படிப்பட்ட நல்ல பலன்களை எல்லாம் குருவின் பார்வை வழங்க இருக்கிறது. ராசிக்கு குருவின் பார்வை கிடைப்பது சிறப்பான அம்சமாகும். மகர ராசி அன்பர்களின் புகழ், தேஜஸ், அவர்களுடைய செல்வம், செல்வாக்கு, செய்யக்கூடிய பணிகள் அனைத்தும் முன்னேற்றம் தரும், தைரியம் தரும், பிரபலமான ஒரு அமைப்பை அவர்களுக்கு உண்டாக்கி தரும். அவர்கள் பேரும் புகழும் பெறக்கூடிய அளவில் அவர்களுடைய பணியும் தொழிலும் அமைந்து பலரால் பாராட்டப்படக்கூடிய நிலைமையை பெறக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட நல்ல பலன்களை குரு வாரி வழங்க இருக்கிறார்.
ராசிக்கு ஐந்தாம் இடம் திரிகோணஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஓராண்டு காலத்தில் நல்ல குடும்பத்தை, நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை, நல்ல பணியை, நல்ல தொழிலை, முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது சேமித்து வைக்கக்கூடிய வகைகளில் பொருளாதாரத்தை சேமித்து வைத்து எதிர்காலத்திற்கு பயன்படுமாறு வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.